அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி என்பதற்கு சனி வக்கர பெயர்ச்சி பலன்கள் காண்போம். ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை சனி பகவான் ஒரு நூற்றி நாற்பது நாட்களுக்கு கும்பராசியில் வக்கரகதியில் சஞ்சாரம் செய்வார். இந்த வருடம் வந்து கும்பராசியிலேயே தான் இருப்பார். மகர ராசிக்கு பின்னோக்கி செல்ல மாட்டார். குருபகவானுடைய நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலிருந்து ஒன்றாம் பாதம், சதய நட்சத்திரம் நான்காம் பாதம் வரை பின்னோக்கி வந்துவிட்டு நேர்கதியில் முன்னோக்கி சஞ்சாரம் செய்வார். அதாவது நவாம்ச கட்டத்தில் ரிஷபத்திலிருந்து மேசம் மீனராசி வரை வந்துவிட்டு நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். திருக்கணித பஞ்சாங்கப்படி தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இந்த நூற்றி நாற்பது நாட்களும் மீன ராசி என்பதற்கு சனி வக்கர பெயர்ச்சியால் எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மீன ராசிக்கு லாபத்திற்கும் விரயத்திற்கும் அதிபதியானவர் சனி. சனி கொடுத்தால் யார் தடுப்பார் என்று ஜோதிடத்தில் பழமொழி உண்டு. மீனராசிக்கு விரயாதிபதி சனி பகவான் தான். கடந்த இரண்டு ஆண்டு காலமாக திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனராசி என்பதற்கு விரயச்சனி நடப்பில் உள்ளது. குரோதி வருடம் பிற்பாதி பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த விரயச்சனி தொடரும். மீனராசி அன்பர்கள் இதுவரை எவ்வளவோ தடைகளை கடந்து வந்துவிட்டீர்கள். விரயச்சனி என்றால் தேவையில்லாத விரயச் செலவுகள், வீட்டை சுற்றி இருக்கக்கூடியவர்களிடம் பகை விரோதங்கள், ஒரு நாள் கூட ஒரு நிம்மதியான உறக்கத்தை ஏழரை நாட்டு சனியில் சனி பகவான் கொடுக்க மாட்டார். விரயச்சனியாக சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது அவர் வந்து வக்கரமடையக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் வந்து பல தடைகளை கடந்து முன்னேற்றம் அடைவீர்கள். உங்களுக்கு அலைச்சல் குறையும். உங்கள் வேலை தொழிலில் விரயச் செலவுகள் குறைந்து பண விரயங்களிலிருந்து நீங்கள் வந்து சேமிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பனிரெண்டாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரமடையக்கூடிய காலகட்டங்களில் மீனராசி என்பதற்கு சுப செலவுகள் ஏற்படும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும்.
படித்து கொண்டிருப்பவர்கள் உயர்கல்வி கற்கலாம், படிப்பில் தடை அகலும். அதே மாதிரி புதிய தொழில் தொடங்கணும், புதிய வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் புதிய தொழில் தொடங்கலாம், புதிய வியாபாரம் தொடங்கலாம். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடந்துச்சுன்னா ஆனி மாதம் பதினைந்து முதல் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பது வரை சனி பகவானுடைய வக்கர காலகட்டம் உங்களுக்கு வந்து விரயங்களை கொடுக்காது. உங்களுக்கு வந்து நீங்கள் தொட்ட காரியம் எடுத்த காரியம் செய்கின்ற தொழில் வந்து உங்களுக்கு மேன்மையை கொடுக்கும். பனிரெண்டாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரம் அடையும் போது வெளியூர் வெளியிடம் வெளிநாடு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் சனி பகவானுடைய வக்கர காலகட்டங்களை பயன்படுத்தி கொள்ளலாம். வெளிநாடு வேலை கிடைக்கும். அயன சயன போகஸ்தானம் பலமாகிறது. அதனால் வந்து படுத்தால் நன்றாக தூக்கம் வரும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம் பிரியம் அதிகரிக்கும். விரையாதிபதி வக்கரமடையும் போது மீனராசி என்பதற்கு சேமிப்புகள் உயரும். நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் நல்ல வருமானங்கள் வரக்கூடிய காலகட்டமாக இந்த நூற்றி நாற்பது நாட்கள் இருக்கும். ஒன்பது நவகிரகங்களில் சனி பகவான் வந்து நீதிக்காரகன், தொழில் ஜீவன கர்மக்காரகன். சனி பகவான் வந்து ஆயுள்காரகன். ஒரு மனிதனுக்கு சனி பகவான் என்ன கொடுப்பார் என்றால் நீண்ட ஆயுளை கொடுப்பார். சனி பகவான் வந்து ஆண்டி முதல் அரசன் வரை எல்லோருக்குமே பாரபட்சமின்றி சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய ராசிகள் வழியில் நன்மை தீமைகளை தர வல்லவர். ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி காலங்களில் சனி பகவானுடைய தாக்கம் மிக கடுமையாக இருக்கும். முன் ஜென்மத்தில் செய்த கர்மா வினையெல்லாம் இந்த ஜென்மத்தில் ஏழரை நாட்டு சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி காலகட்டங்களில் தான் அதிக தொந்தரவுகளை கொடுக்கும். கண்ணாவெளி பிதுங்கும் அளவிற்கு சனி பகவான் வந்து கருணையே இல்லாமல் கஷ்டப்படுத்துவார். கண்ணீர் விட்டு அழுதாலும் சனி பகவான் வந்து விடவே மாட்டார். முன் ஜென்மத்தில் மற்றவர்கள் குடிகெடுத்து, மற்றவர்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுத்து, மற்றவர்கள் சோத்துல மண்ணை போட்டு தாங்குடியை உயர்த்தி கொண்டவர்கள், தன்னுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கி கொண்டவர்களுக்கு இந்த ஜென்மத்தில் பெரும்பாலும் இந்த ஏழரை நாட்டு சனி காலகட்டங்களில் அதிக தொந்தரவுகள் தரும். நிலபுல சொத்து விரயமாகக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திவிடும். முன் ஜென்மத்தில் நல்லது செய்து இந்த ஜென்மத்தில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் வந்து ஒருபோதும் தீமை செய்ய மாட்டார். சுய ஜாதகத்தில் சனி பகவான் நல்ல நிலையில் இருந்தார் என்றால், அதாவது வக்கரம் நேசம் அஸ்தங்கம் அடையாமல் செவ்வாயுடன் கூட்டணி சேராமல் நல்ல நிலையில் இருந்தார் என்றால் அந்த ஜாதகனுக்கு ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி காலகட்டங்களில் எந்த தொந்தரவுகளும் அதிக அளவு இருக்காது. சுய ஜாதகத்தில் சனி பகவான் வக்கரம் அஸ்தங்கம் நேசம் செவ்வாய் ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து இருந்தார் என்றால் அந்த ஜாதகனுக்கு தொழில் வேலை மூலம் அதிக தொந்தரவுகள் வரும்.
நிறைய நஷ்டம், விரயம், அலைச்சல் ஏற்படும். அதே மாதிரி அண்ணன் தம்பிகளுக்குள் ஒற்றுமை இருக்காது, பங்காளிகளுக்குள் ஒற்றுமை இருக்காது. அவர் வீட்டை சுற்றி இருக்கக்கூடியவர்களிடம் பகை விரோதங்கள் ஏற்படும். இவருக்கு வந்து எப்போதுமே நோய் நொடி தொந்தரவுகள், தரித்திரம், பீடை, செய்கிற வேலை தொழில் வந்து ஏதோ ஒரு வழியில் விரயமாகிட்டே இருக்கும். சுய ஜாதகத்தில் சனி பகவான் வந்து நல்ல நிலையில் இருக்க வேண்டும். மீன ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே சனி பகவான் வக்கரமடையும் போது அவர் பார்க்கக்கூடிய மூன்று ராசிகளும் மீன ராசி என்பதற்கு பெரிய அளவு நன்மைகளையே கொடுக்கும். தனம், வாக்கு, குடும்பஸ்தானத்தை சனி பகவானுடைய மூன்றாம் பார்வையால் பதிவு செய்கிறார். பெரும்பாலும் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். கணவன் மனைவிக்குள் நல்லா அந்யோன்யம் பிரியம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு உங்கள் சொல்லுக்கு மதிப்பு கொடுப்பார்கள். குடும்ப நபர்கள் பேச்சுக்கு நீங்கள் கொஞ்சம் செவி சாய்ப்பீர்கள். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சனி பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை ஆறாம் வீட்டின் மேல் விழுகிறது. பெரும்பாலும் கடன் காட்சி இருந்துச்சுன்னா மீனராசி என்பவர்கள் கடனை கட்டுவீர்கள். ஒரு வேலையில் இருக்கக்கூடியவர்கள், தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி அரசு வேலைக்கு எதிர்பார்க்கக்கூடியவர்கள் அரசு வேலைக்கு முயற்சி செய்யலாம். அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் இந்த சனி பகவான் வக்கரமடையக்கூடிய காலகட்டங்களில் மக்கள் மத்தியில் பெயரும் புகழும் கிடைக்கும். சனி பகவானுடைய பத்தாம் பார்வை பாக்கியத்தின் மேல் விழுகிறது. வக்கரச்சனியும் குருபகவானும் பாக்கியத்தை வாரி செய்யும்போது ஆன்மீக சுற்றுலாக்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புண்டு. உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் உங்களுடைய குல தெய்வத்தையும் மீனராசி அன்பர்கள் வழிபடுங்க. வக்கரச்சனியின் காலகட்டம் உங்களுக்கு வந்து நன்மைகளையே கொடுக்கும். பாக்கியத்தை சனி பகவான் பாரி செய்யும்போது தந்தை மகனுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தை சொல்படி கேட்டு மீனராசி அன்பர்கள் செயல்படுவீர்கள். மீன ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய ராகு ஆனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சாரம் செய்வார். சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஜென்ம ராசியிலே ராகு பகவான் அமர்ந்திருக்கும் போது மீன ராசி அன்பர்கள் பெரிய அளவு ஆசைப்படாதீங்க. பேராசைப்பட்டீங்கன்னா பெரிய அளவு உங்களுக்கு நஷ்டங்கள் வந்துவிடும். யாரிடமாவது நீங்கள் வந்து பணத்தை கொடுத்து ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பரிகாரம் பண்ணுறேன், இப்போ போய் பரிகாரம் பண்ணால் உடனே நல்லது நடக்கும் அப்படின்னு இந்த மாதிரி பரிகார பூஜைகள் செய்வதை தவிருங்க. பேராசைப்படாதீங்க. மீனராசி அன்பர்களுக்கு பெரிய அளவு பண விரயம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. நேர் ஏழாம் வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு, திருமணம் ஆனவர்களுக்கு கலத்திர சுகம் பாதிக்கப்படும். ஏழாம் வீட்டில் கேது இருக்கும்போது நண்பர்கள், உறவினர்கள், கம்யூனிகேஷன் தொடர்பெல்லாம் கொஞ்சம் வந்து உங்களுக்கு கோபதாபங்கள் ஏற்படுத்துகிற மாதிரியே இருக்கும். அதனால் வந்து மீனராசி அன்பர்கள் யாரிடமும் கோவப்படாதீங்க. கொஞ்சம் அனுசரிப்பு தேவை. கணவன் மனைவிக்குள் புரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு தான் ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி நடக்கிறது. உங்களுக்கு தான் ஜென்ம ராசியில் ராகுபகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதனால் வந்து நீங்கள் தான் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். மீன ராசிக்கும் தனுசு ராசிக்கும் அதிபதியான குரு மூன்றாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். தைரிய வீரியஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் எடுத்த காரியம் தொட்ட காரியம் உங்களுக்கு வெற்றி தரும். அதனால் வந்து குடும்ப நபர்களுடைய ஆலோசனை பெற்று ஒரு நல்ல முடிவெடுத்து நீங்கள் வந்து புதிய தொழில் தொடங்கலாம். உங்களுடைய வருமானத்திற்குண்டான வழிவகை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். எனக்கே எல்லாம் தெரியும், நானே மூன்று டிகிரி படித்து விட்டேன் அப்படின்னு நீங்களே வந்து அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தோல்வியில் வந்து நிறுத்திவிடும். மீனராசி அன்பர்கள் ஐம்பது பர்சன்ட் உங்களுடைய செயல்பாடுகளால் உங்கள் முன்னேற்றத்தை நீங்களே நிர்ணயித்து கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.